முதலாம் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இன்றைக்கு நோலிமிட் காட்சி ஒன்று யாழ்ப்பாணத்தில் திறக்கப்படுந்த நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம். நல்ல ஒரு மிகச்சிறப்பான ஒரு வகையில் திறக்கப்படுந்த காட்சியை வந்து மூன்று தளங்களை கொண்ட காட்சியறையாக இருந்துச்சு. அந்த மூன்று தளங்களை கொண்ட காட்சியறையில் வந்து முதலாவது தளங்களில் சிறியவர்களுக்கும் அந்த பிள்ளைகளை பிள்ளைகளுக்கான விளையாட்டு சாமான்கள், மற்றது அழகு சாதன பொருட்களும், ரெண்டாவது தளத்திலே வந்து பெண்களுக்கான சேலைகள், வடிவமைப்புக்கான ஆடைகள் எல்லாம் இருந்தது. மூன்றாவது தளத்தில் வந்து சிறுவர்களுக்கான ஆடைகள், அவருடைய சப்பாத்துக்கள் போன்றவை இருந்தன. நான் நான்காவது தளத்திலே வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஆண்களுக்கான ஆடைகள், ஆண்களுக்குரிய ஃபுல் மெட்டீரியல் ஷூக்கள் எல்லாம் இருந்துச்சு. அப்போ மிக மலிவண்டி இருபது வீதம் ஆஃபர் வர சொல்லியிருந்தாங்க. அப்போ எல்லோரும் போய் குவிஞ்சு கிடக்கு சனம், யாழ்ப்பாண சனம் ஃபுல்லாக அங்கே கிடக்கு குவிஞ்சு போய். ஆனால் இந்த விஷயம் என்னென்னா, ரேக்கில் ஒரு நம்பர் அடிச்சிருப்பாங்க, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ப்ரைஸ், பெஸ்ட் ப்ரைஸ் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அடிச்சிருப்பாங்க. ஆனால் கீழே இருக்கிற விஷயம் வந்து கீழே இருக்கிற அந்த மெட்டீரியலில் வந்து வேறு ப்ரைஸ் அடிச்சிருப்பாங்க. அதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்னு சில பல பேர் அப்படியான ஒரு ஏமாற்றத்தை அடைஞ்சு நாங்கள் பார்த்துருந்தோம், இன்க்ளூடிங் நாங்கள் உட்பட. அப்போ நீங்கள் ப்ரைஸ் பெஸ்ட் ப்ரைஸ்ன்னு பார்த்துட்டு ரேக்கில் இருக்கிற ப்ரைஸை பார்த்து பார்த்துட்டு வேண்டாமல் கீழே நீங்கள் எடுக்கிற அந்த பொருளுக்கு என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லி கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அதுவாக தான் இங்கே முக்கியமான விஷயம். மற்றது இந்த நோலிமிட் காட்சியறை இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வந்து மிகவும் வசதி படைத்தவர்களுக்கு ஒரு சிறப்பான இடமாக இருக்கும். ஆனால் ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு அது அவ்வளவு சிறப்பான இடமாக இவ்வளோ தூரம் இருக்கும்ன்றது சொல்ல தெரியல. ஆக பட்ஜெட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க வந்து நீங்கள் சாதாரணமாக எங்களுடைய சாதாரண கடைகளுக்கு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். சாதாரண இருக்கிற அந்த மெட்டீரியல், அந்த குவாலிட்டி, அதே குவாலிட்டியும் அதே மெட்டீரியலுக்கு நீங்கள் பல மடங்கு பணத்தை கொடுக்க வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். சந்திப்போம் இன்னொரு வீடியோவில். நன்றி.